உதாரணம் சொல்ல போனா நதிகளுக்கு பேர் வச்சுக்கிறாங்க. நம்ம நதிகளுக்கு என்ன பேரு?
கோதாவரி.
அதுல யாரு?
பெண்ணுடைய
கங்கா, யமுனா, காவேரி அப்படிங்கிறாங்கல்ல, அதுல ஒரு பெண் பேர் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா நதிகளுக்கு. அதுல யாரு சொல்லுவாங்க? கடவுளுங்கிறாங்கல்ல. இது போல இந்த நெயில் நதி வந்து இவங்களுக்கு ஒரு மாறுபட்ட காரியம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் வந்து பெண் எகிப்துக்கு, நதி வந்து ஆண். அப்பா இந்த அதாவது நதிக்கு பேர் வந்து ஹபீஸ். அந்த கடவுள் பேர் என்ன? அவங்க அப்ப இந்த எகிப்து பார்வோனுடைய அப்பா யாரு? நதிதான் ஹபீஸ். சூரிய கடவுள் ரா. நீங்க இந்த மம்மி திரைப்படம் எல்லாம் பாத்தீங்கன்னா அது பேசும்போதுன்னா ரா கடவுள்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த எகிப்துல வந்து சூரிய கடவுள் வந்து ரா, இது அபீஸ் அபீஸ். அப்போ இப்ப பாத்துங்க, இப்ப இவன் யாருன்னா எகிப்துல பிறக்கிற முதல் ஆண் குழந்தை யார்? கடவுள். பார்வோன் யார்? என்ன செய்வாங்க? கடவுள்கள். அதனால என்ன பாஸ்டர் மனுஷனை கடவுள் சொல்றீங்க? இப்ப லாயர் என்ன சொல்றாங்க, ஜட்ஜ் என்ன சொல்றாங்க? My Lord அப்படின்னு என்ன அர்த்தம்? என் கடவுளே அப்படிங்கிறாங்களா? ராஜாக்கள் எஜமானே கடவுளேன்னு கூப்பிடுறாங்களா? இந்த பார்வோனையும் பிறக்கிற முதல் ஆண் குழந்தைகளை கடவுளா தான் நினைப்பாங்க. அடுத்த பிறக்கிற குழந்தைகள் ஆண்கள் கடவுள் கிடையாது. முதல் பிறக்கிற ஆண் குழந்தைகள் அரசால வேண்டும், ஆண் வம்சம் வர்றதெல்லாம் கடவுள்கள் அப்படி சொன்னாங்க. இந்த காரியத்துல இப்போ கடவுளை கும்பிட்டு இருக்கிறான். எங்க இருந்து? நைல் நதியில நின்று அம்மாக்கு முன்ன அப்பாக்கு முன்னா நின்று அம்மாவை கும்பிட்டு இருக்கிறான். அப்பா அம்மாவை கும்பிட்டுனா மகன் இல்ல வந்துட்டாரு. யாரு?
மோசே.
மோசே. யாருன்னு வராங்க, தடியோட வரானுங்க, வந்து நிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? எங்க ஜன தண்ணி கொடுக்குறான். இல்லைங்க தண்ணி ரத்தமா மாறுது. ஏய் என்னடா பண்ற? முடிஞ்சா பண்ணிக்கலாமா? வேதம் சொல்லுது, மோச கோல் எடுத்து செஞ்ச தண்ணிய அடிச்சார். கோல் எடுத்து அடிச்சா என்ன வரும்? மண்டையில் அடிச்சா ரத்தம் வருமா? தண்ணி என்ன வச்சு அப்பனை அம்மாக்கு முன்னால மகனுக்கு முன்னால கோபம் மண்டை உடைக்கிறான். யாரு? அவங்க தெய்வத்தை டர்ராக்குறாரு பாருங்க, மண்டை உடைக்கிறாரு, ரத்தமா மாறுது. இந்த நியூஸ் என்ன ஆகுது? பரவு இஸ்ரேல் ஜனங்க சொல்றாங்க, என்னடா குடிக்கிற தண்ணில ரத்தம் மாறிடுச்சு, ஆனா அவங்களுக்கு தண்ணி நல்லா இருக்குது, அவங்க இருக்க பகுதிக்கு இவங்க ரத்தம் மாறிடுச்சு, மீன்ல செத்து போச்சு, நான் தண்ணி குடிக்க முடியல.
அப்போ அவங்க தெய்வத்துக்கு விட என் தெய்வம் பெரியது என்று வித்தியாசப்படுத்தி காட்ட கர்த்தர் செஞ்சாரு. அவர் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவங்க இருந்து கடினப்படுத்துறதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம்?
உங்களுடைய தெய்வத்தை
அவங்க தெய்வத்தை நான் குறைந்து போனவன் என்ன சொன்னாதான் நம்பி வருவான். புரியுதா உங்களுக்கு? அப்போ அதை அடிச்ச உடனே அதுல ரத்தம் வருது. இப்ப அப்செட் ஆயிட்டார் யாரு? இப்ப நமக்கு பிள்ளைக்கு முன்னால அப்பாவை யாராவது அடிச்சா நல்லா போடுங்கிறேன், எங்க அப்பா காசு கிடைத்தாரு ஒண்ணு கழிச்சு போடுங்கன்னா சொல்லுவான். என்னதான் எங்க அப்பா கெட்டவனா இருந்தாலும் இந்த அம்மா சிரிக்கிற பார்த்தா ரெண்டு போட சொல்லிக்கும் போது எங்க அப்பாவை சிரிக்குமே ஆகும், அப்படித்தான் அப்படித்தாங்கிற மாதிரி சிரிக்குது. பாருங்க நிறைய. அப்ப அந்த தெய்வத்தை அடிச்ச உடனே எகிப்து அரண்மனை நடுங்க ஆரம்பிக்குது. நம்முடைய குல தெய்வங்களை அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லி நடுக்க ஆரம்பிக்குது. ஆனாலும் அவன் இருதயத்தை கடினப்படுத்துற ஆண்டவர் எதுக்காக அனுப்பலாம் இது பார்ப்போம். இப்போ ரெண்டாவது பாத்தீங்கன்னா நான் அந்த வசனங்கள் சொல்ல போய்க்கிறேன், நீ வீட்டுல அந்த அதிகாரம் கூட வீடியோ வாசிக்க. இப்ப தண்ணியில மீன்ல செத்துருச்சு. அப்ப தண்ணிக்குள்ள என்ன இருக்கும்? தவக்கால இருக்குமா? ஆறு குளத்துல என்ன இருக்கும்? தவக்கலை இருக்குமா? தவக்கலை பாத்தீங்கன்னா அது ஒரு தெய்வம். அவங்களுக்கு ரெண்டாவது ஒரு தெய்வம். 10 தெய்வத்துல அது ஒரு தெய்வம். எகிப்துல அந்த தவக்கால ஒரு தெய்வம், அதுக்கு பெயர் ஹெக். அந்த தெய்வத்துக்கு பேரு ஹெக். அந்த தெய்வம் என்னன்னா அது ஒரு பெண் தெய்வம். தவக்கால அவங்களுக்கு ஒரு பெண் தெய்வம். அது உயிர்த்தெழுதலின் தெய்வம். அதாவது இவங்க மரிச்சுட்டாங்கன்னா வேற உலகத்துல பிறப்பாங்களாம். அதனாலதான் எகிப்துல பெட்டியில வச்சாங்க. இப்ப ஏன் அவங்க பெட்டியில வைக்கிறாங்கன்னு தெரியுதா? உயிர்த்தெழுதல் நம்பிக்கை நமக்கு இருக்கு அப்படின்னா பெட்டியில வைக்கிறாங்க, கல்லறையில அடக்கம் பண்றாங்க. நம்ம பெட்டியில வைக்கிற பாஸ்டர் பெட்டியில இருக்க வைக்கிறேன்னு கேட்டு பாருங்க. எகிப்துல அந்த பெட்டியில வச்சு அவங்க மூடிடுவாங்க. அந்த பெட்டியில நகை, அவருடைய என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நகை துணியெல்லாம் வச்சிருவாங்கன்னா அடுத்த ஜென்மத்துல வேற இடத்துல பிறக்கும் தேவைப்படுமா. அதுக்கு உதவி செய்வது தவக்கால தெய்வமா. அப்படி ஒரு நம்பிக்கையில இருந்தாங்க. இப்போ எகிப்து தேசம் முழு உயிர்த்தெழுந்து வைக்கிற தவக்களை வர வச்சார் ஆண்டவர். இப்ப செத்து அது அவன் சொல்லிட்டான், இந்த தவக்களை போக சொல்லுகிறான். அவன் தெய்வத்தை இவன் சொல்றான், என் தெய்வத்தோட அனுப்பிடுறாங்க பார்வோன் மோசே அதெல்லாம் பார்க்கல பார்க்கலன்னாரு. ஏன்னா செத்து போச்சு. சரி போட்டு செத்ததுக்கு அப்புறம் குவில் குவில செத்துருந்தாங்களா? உயிர்த்தெழுகிற தெய்வம் நடுவீதியில செத்து கிடக்கு. நடக்குமான்னு காரணம் இல்லாம. ரெண்டாவது தெய்வத்தை அடிக்கிறார்.
இந்த 10 தெய்வத்தை குறித்து நான் பேச முடியும் நேரம் இல்லை. இப்படி ஒவ்வொரு தெய்வத்துடைய சம்பிரதாயம் அப்படி பார்த்து பார்த்தீங்கன்னா சரித்திரம் பயங்கரமா இருக்கும். அது ஒவ்வொரு தெய்வத்தோட பேருகள், அது ஒவ்வொருத்தருடைய அதுக்குரிய வழிபாடு செஞ்சிருந்தாங்க. இப்போ இந்த எல்லா தெய்வத்தையும் அழிச்சாச்சு, 10 தெய்வத்தை முடிச்சிட்டாரு, தலை சங்காரம் பண்ணாரு. ஏன் ஆண் மக்கள் எல்லாமே அழிச்சு போட்டாரு. இப்படி இஸ்ரவேல் ஜனங்க அடிமைத்தனத்திலிருந்து எல்லா தெய்வத்திலிருந்து விடுதலையாக்கி அவனை கூட்டு வச்சு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு வர ரட்சகனாக ஒரு தலைவனாக நியமித்தார். யாரைய?
மோசே.
அதற்கு காரணம் என்ன? அவர்கள் இட்ட கூக்குரல். ஆண்டவரே, கடவுள் யாருன்னு நமக்கு தெரியல, எங்களை ரட்சிக்கணும். இன்னைக்கு அநேக இந்து மக்கள், இஸ்லாமிய மக்கள், மற்ற மக்கள், இயேசு பற்றி அறியாத மக்கள் கடவுளே அப்படின்போது உதவி செய்வர் யாரு? அவங்களுக்கு யாருமே தெரியல. ஆனா உதவி கூக்கள் கேட்கப்பட்டு ஜனங்கள் அனுப்பப்படுகிறார்கள், அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுது, அவர்களை விடுதலை ஆக்குகிறார்கள். பாத்தீங்கன்னா இந்த வேதாகமத்துக்கும் இயேசு கிறிஸ்து சம்பந்தம் இருந்துட்டே வரும். நான் அது ஒரு நாளைக்கு நேரம் இருக்கும்போது இயேசு கிறிஸ்துக்கும் மோசேக்கும் சம்பந்தமான காரியங்களை பேசுறேன். அப்போ நம்முடைய கூக்குரலை அந்த என்ன செய்கிறாரு? கேட்கிறவரா இருக்கிறார். அப்போ கூக்குரல் இருக்குன்னு நமக்கு விரோதமான வல்லமைகள் அடிமைத்தனப்படுத்தி நம்மளை எழுந்திருக்க விடாதபடி, சந்தோஷமாய் வாழ முடியாதபடி, தேவனை ஆராதிக்க முடியாதபடி, நல்ல விடுதலையோடு மனைவி பிள்ளைகளோட மகிழ்ச்சி இராதபடி, சந்தோஷம் வாழ முடியாதபடி, நல்ல உணவு உண்ண முடியாதபடி, நல்ல வாழ்க்கை வாழ முடியாது, மகிழ்ச்சி இராதபடி அடிமைப்படுத்துகிற ஆவிகளை அழிக்கும்படி மோசே அனுப்பினது போல நமக்கு ஒருத்தர் அனுப்பப்பட்டார். யார்?
இயேசு.
ஆமென். எல்லா அடிமைத்தனத்திலிருந்து விடுதலாக்கிறதுக்கு ஒருத்தர் வந்தார். பழைய ஏற்பாடுல அடி, புதிய ஏற்பாடுல மிதி. அந்த பாம்பை முழுங்கிச்சு இவர் காலால போட்டு நசுக்கிட்டார் அந்த பாம்பை சிலுவையில். மறுபடியும் எந்திரிக்காதா? நசுக்கி சிலுவையில இயேசு தலையை நசுக்கிறார். அப்படியானால் ரட்சிப்பு, மீட்பு என்பது நம் கூக்குரலிடும் போது தேவன் செய்கிறாரு, கேட்கிறவராக. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீட்டெடுப்பதற்கு எகிப்துக்கு மோசேயை தேவனாக்கினார். அப்படித்தானே? இந்த தேசத்தில் இருக்கிற நமக்கு முன்குறிக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, இயேசு கிறிஸ்துவால் அறிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை மீட்டெடுப்பதற்கு இந்த இந்தியால என்ன உங்களை என்ன வச்சிருக்காரு ஆண்டவர்?
தேவனாய்
ஆமென். ஆப்பிள் மரத்துல என்ன பிறக்கும்?
ஆப்பிள் தான்.
ஏசப்பா பிள்ளையா இருந்த நீ யாரு?
ஏசப்பா.
அவர் கடவுள், நீ யாரு?
வல்லமை.
அவர் கூடனா நீ ஒரு குட்டி கடவுள். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நீ யாரு? ஆனா நம்ம அப்படியே இருக்கிறோம், குட்டி பிசாசமா இருக்கும். ஆண்டு விரோதமான கதை செஞ்சுருக்கோம். ஆண்டு விரோதமான கதை செஞ்சுருக்கோம். குடிச்சத்தம் சொல்லுவோம், குடிச்சத்த மாதிரி செய்யறோம் பாஸ்டர் மாதிரி நம்ம ஆண்டு விரோதமான கதை செஞ்சுக்கிறோம். அப்போ ஆண்டு சொன்னாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக நீங்கள் புறப்படும் சகல ஜாதியும் சீசராக்குனா விடுதலையாக்கி எனக்கு பிள்ளையாக்குறாங்க. மார்க் 16:16 என்ன சொல்லுது? வாசிப்போமா? வாசிங்க. மார்க் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன.
நல்லா கவனிங்க, விசுவாசிக்கிறவர்களால்
என் நடக்கும் அடையாளங்களாவன. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், துரத்துவார்கள்.
பிசாசுகளை யார் செய்வா?
விசுவாசிக்கிறவர்கள்.
அது யார் செஞ்சிருக்கிறா? பாஸ்டர் மட்டும் தான். பாஸ்டர் வந்து விசுவாசிக்கிறார். எப்ப துரத்தி விடு பாஸ்டர், நீங்களே செஞ்சிருங்க. ஏமா நீ துரத்தி விடு பாஸ்டர், நீங்களே செஞ்சிருங்க. அப்படி என்ன செய்யல? உனக்கு என்ன இல்லை? விசுவாசமா இல்லாமல் இருப்பது தேவனுக்கு பிரியமா இருப்பது. விசுவாசம் இல்லாமல் இருப்பது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். தெரியுமா உங்களுக்கு? பிரியமே நம்ம மேல இருக்கு. நீ விசுவாசமா இருக்கணும். அப்போ பேய்களை துரத்துவீங்க,
நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள்,
சர்ப்பங்களை.
சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது.
ஆமென். விசுவ போதும். அப்புறம்
வியாதியஸ்தர் மேல்
இப்போ ஆண்டவர் மோசேக்கு என்ன அதிகாரம் கொடுத்தாரோ அதே போல புதிய ஏற்பாடு செஞ்சுட்டார். நமக்கு அதிகாரம் யாருக்கு கைவிட்டு சுகமாயிருவாங்க. சாவுக்கு எழுதி கொடுத்தாலும் நிறைய காரியம் எனக்கு உள்ள வந்து தோத்து போயிடுச்சுங்க. நிறைய பேரு ரொம்ப நல்லவங்க, நான் நேசிக்கிறவங்க, நிறைய கொடுத்துட்டாங்க. வகுத்துல வச்சு எல்லாரும் பண்ணிட்டாங்க. பாஸ்ட் இதோட முடிஞ்சு போயிடணும், பாஸ்ட் விளங்கவே கூடாது. இந்த பணங்காட்டு நேரம் இந்த சலசலப்புகள் அந்த மாதிரி கொஞ்சம் வேதனை இருக்கத்தான் செய்யும், ஆனால் ஜெயித்திருக்கும். ஆமென்.
ஆமென்.
நம்ம சூழ்ந்திருக்கிற பிரச்சனை இக்கட்டு துன்பம். சில பேர் நினைச்சுக்கிறாங்க நம்ம செய்யறது யாருக்கும் தெரியாது, நம்ம செஞ்சது ஒண்ணு வேண்டாம். ஒரு ரகசியம் சொல்றேன், நீங்க ஆண்டவரை கும்பிடும் போது நடக்க போற சம்பவங்களை வெளிப்படுத்துவார்.
அது நல்லா தெரிஞ்சுக்க. நடக்கிற சம்பவம் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஒரு செய்தி மூலியமாக, ஒரு ஊழியக்காரன் மூலியமாக, ஒரு வசனத்து மூலியமா நம்மளோட பேசுவார். அதுக்கு என்ன செய்யணுமோ? கீழ்ப்படியணும். கீழ்ப்படியாம நீ என்னடா சொல்றது நான் என்றா கேட்கறதுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த மோசே ஆண்டவருக்கு இஸ்ரவேல் வழிநடத்தும் போது அடிக்கடி ஓடுவார், மேல ஓடுவார், மலைக்கு ஓடுவார். ஆண்டவரே இந்த ஜனங்க இப்படி செய்யறாங்க, நான் என்ன செய்யணும்? ஆண்டவர் கேட்டு கேட்டு ஊழியக்காரன் அப்படித்தான் கேட்டுதான் செய்வாங்க. தானா முடிவெடுக்க முடியாது. தானா முடிவெடுத்தா எங்களுக்கு அடி உண்டு. ஆச்சா, அப்ப விசுவாச பிள்ளைங்களும் ஆண்டவர் பேச்ச கேட்டு நம்ம என்ன செய்யணும்? நான் அடிக்கடி சொல்லுவேன், கடன் வாங்கும்போது கேட்கவே மாட்டேன். கட்டும்போது ஆண்டவர் சொல்லுவோம், ஆண்டவர் இந்த கடன் கட்டும்படி சொல்லிக்கிறேடா. கடன் வாங்கும்போது கேட்டியா? நம்முடைய தவறுகளை திருத்திக்கணும். அப்போ வேதாகமம் சொல்லுது, இக்கட்டிலே ரட்சிக்க ரட்சகனை அனுப்பினார். அப்படித்தானே? இப்ப அநேக ரட்சகர் ஏற்படுத்தியிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்பதற்கு மோசே அனுப்பது போல இந்த தேசத்துல ஒவ்வொரு தேசத்திலையும் இருக்கிற அடிமை பிசாசு பிடியில் இருக்கிற பாவத்துக்கு அடிமையா இருக்கிற மக்களை, சாபங்கள் இருக்கிற அடிமையா இருக்கிற மக்களை, வியாதி இருக்கிற அடிமையா இருக்கிற பிள்ளைகளை, பிரச்சனை மக்களுக்கு அடிமையா இருக்கிற பிள்ளைகளை, கடன் பிரச்சனை போராட்டத்துல அடிமையா இருக்கிற பிள்ளைகளை விடுதலையாக்குறதுக்கு ரட்சகர்களை ஏற்படுத்தியிருக்கிறார். யார் இந்த ரட்சகர்கள்? யாரு? நான் இல்லப்பா, எனக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லைங்க. அது வரணுங்க முதல்ல. நான் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓ நானும் ஒருத்தர் அதுக்கும் போல தெரியுது. எத்தனை பேர் ரட்சித்தோம், எத்தனை பேர் மீட்டெடுத்தோம். கத்தி கையில இருக்குது. நம்ம குழந்தைய பாம்பு இல்ல ஒரு பூச்சி ஒரு காரியம் வந்துருச்சு, என்ன செய்வீங்க? கடிச்சிட்டு போட்டு கொண்டுட்டு போட்டு விடுவ என்ன செய்வ? உருவி கத்தி வச்சிருந்தா ஒரு குச்சி வச்சிருந்தா எடுத்து அடிப்பே இல்லையா? உன் அருகாமையிலே, உன் வீட்டுக்கு அருகாமையிலே, உன் குடும்பத்துக்கு அருகாமையிலே, உறவுக்குள்ளாய், நண்பருக்குள்ளாய், உன் சகோதர சகோதரி நண்பர்கள் மறித்து கொண்டிருக்கிறார்கள், பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்து நீ பார்க்காம போயிட்டு இருக்கிற. யுத்தம் வந்து படைக்கு விருதா பிழைத்திருக்கும் சாபம் உண்டு தெரியுமா உங்களுக்கு? ஒரு யுத்தம் பண்ணணும். நானும் சர்ச்சுக்கு போறேன், நானும் கிறிஸ்தவனான பிரயோஜனம் அல்ல. மீட்டெடுப்பதற்கு தேவ ஆவி பெற்றவர்கள் தேவனானார்கள். தெரியுமா உங்களுக்கு? தேவனுடைய ஆவி வச்சுன்னா நீங்க யாரு? தேவர்கள் எனப்படுகிறது வேதம் சொல்லுது. அப்போ மோசே பார்வோனுக்கு தேவனாக்கினது போல இந்தியாவுக்கு நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாரு?
நம்ம அந்த தேவர்களை பார்த்து பயந்துக்கிறோம், அசுத்த தேவர்களை பார்த்து. பிசாசு தாக்கி, ஏன் பாஸ்டர் நான் அந்த வீட்டுக்கு போலான்னு இருக்கிறேன், அங்க ஒரு கோயில் இருக்குது, பிசாசு கோயில் இருக்குது, என்னை தாக்குமா? என்ன விசுவாசம் பாருங்க. ஒரு அம்மா போன் பண்ணு, பாஸ்டர் பிரைஸ் பாஸ்டர், அல்லேலூயா ஸ்தோத்திரம். அம்மா சொல்லுங்களேன், அல்லே சொல்றேன், அப்புறம் கூட சொல்லுங்க. எங்க வாசல் குடு குடு குடுன்னு அடிச்சுட்டே இருக்கிறான் பாஸ்டர். அவன் பொழப்புக்கு நல்ல காலம் பிறந்து அவனுக்காக நல்ல காலம் 3000 பிச்சை கட்டு நிற்கிறான். கடை அடிச்சு நல்ல காலம் பிறந்து இத்தனை பயந்து எனக்கு போடுது. பாஸ்டர் அவனை துரத்தணும் பாஸ்டர், கட்டி ஜெபிங்க பாஸ்டர். கட்டி வச்சா வாசல்ல தான் இருப்பான், அவத்துல தானே போவான். பயம் பேயனை தாக்கிருமா, பிசாசனை தாக்கிருமா, பயம். இந்த பயத்தை புறம்பே தள்ளணும். பூரண அன்பு, கிறிஸ்துவின் அன்பு நமக்கு இருந்துச்சுன்னா பயத்தை புறம்பே தள்ளிடுமாமா. ஆகையாலே இஸ்ரவேல் தேசத்தின் ஜனங்களை மீட்க, இக்கட்டில் விடுவிக்க ரட்சகன் ஏற்படுத்தியது போல கர்த்தர் தேசத்துக்கு உங்களை என்ன செஞ்சிருக்காரு? மீட்டெடுக்கிறவர்களாக, மீட்பர்களாக உங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். கண்ணீர் வடிக்கிறவனுக்கு போய் ஆறுதல் சொல்லணும். நீங்க வேதனையா இருக்கக்கூடிய வேதனையை பகிர்ந்து கொள்ளணும். ஒரு துன்பப்பட்டால் உதவி செய்யணும், உணவில்லாத உணவளிக்கணும். அது ஒரு இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷம் போச்சுட்டா மோசே. ஆண்டவர் கொண்டு, ஆண்டவரே உங்க ஜனங்கள் பசியா இருக்கு, எல்லா காடு எனக்கும் அதற்கும் எல்லாம் போச்சுட்டான். நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள்ல மாறுபட்ட காணப்பட்டாலும் உலகத்தில் இருக்கிற காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். ஆகையால் எத்தனை நாள் கூக்குரல் ஜபத்தை கேட்ட ஆண்டவரே கூக்குரல் ஜபத்துக்கு பதில் தருவதற்கு நம்மை அனுப்பியிருக்கிறார். ஆமென். ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவரே நம்மளே கூக்குரல் விட்டுருக்கிறோம். இவன் புலம்புல பெரிய புலம்பலா இருக்கும் போது இவனை கூட அடுத்தவன் காப்பாத்துவான். முதல் களத்துல இறங்கணும், ஊழியம் செய்வோம். வீட்டுக்குள்ள உட்காந்து குண்டு செடிகளை குதிரை ஓட்டிட்டே இருக்கிறார். ஆசீர்வாதம் இருக்கும். நீ நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா சம்பாதிச்சு பணத்தை சேர்த்து நீ நல்ல ஒரு லட்சணியான வாழ்க்கை வாழலாம். உன் ஆசீர்வாதம் வீடு, பங்களா, காரு பெருக்கம் இருக்கும், பண ஆஸ்திகள் இருக்கும், நீ பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழலாம். இன்றிரவு உன் ஜீவன் எடுத்துக் கொள்ளப்படுமானால் மொத்த குடும்பத்தை தூக்கிட்டாரு. நீ சேர்த்து யாரோட யார் சிந்திச்சு பாரு. பக்கத்து வீட்டுக்காரங்க மரம் வச்சு வச்சதெல்லாம் அவன் தூக்கி போயிருவான். எந்த சொந்தக்காரனும் மறைச்சு வச்சு அட்டிய நெக்லஸையும் அவன் தூக்கி போயிருவான். இப்படின்னு சொல்றீங்க, அப்படின்னு சொல்றீங்க. ஆசீர்வாதம் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆசீர்வாதம் நமக்கு தேவையில்லையா? ஆசீர்வாதம் நல்ல நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நல்ல லட்சரியான வாழ்க்கை வாழணும். நான் தப்பெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா கர்த்தர் பயன்படும். உன்னால் ஒரு ஆத்மா வரலன்னா நீ பரலோகத்துக்கு போக மாட்டேன். தெரியுமா உனக்கு? துன்மார்க்கன் துன்மார்க்கன் அழியும் போது அவன் ரத்தப்படி யாரு கேட்பாரா? பக்கத்து வீட்டுக்காரர்களோட ரத்தப்படி யாரு கேட்பாரு? தெரிஞ்சு நம்ம அசால்ட்டானோம்னா அதிக ஆக்கினை அடையும். தெரியுமா உங்களுக்கு? அதனால ஒருத்தர் நாள் ஒருத்தருக்காக இயேசு பத்தி அறிவிக்க வேண்டும்.
நம்ம யாரோட பிள்ளைங்க? யாரோட பிள்ளைங்க? அவர் யாரு? அப்பா. அப்புறம் கடவுளா? அவரோட பிள்ளைங்க நீங்க மைண்ட் வச்சுக்கோங்க. அந்த உணர்வு நான் தேவனுடைய பிள்ளைன்னு உணர்ந்துச்சுன்னா பிசாசு உங்களை கண்டு பயப்படும், யாரும் உங்களை கண்டு பயப்படும். எனக்கு பிரச்சனை ரொம்ப முடியும்னா அப்படி சொல்லுவேன், நான் ஆண்டோட பிள்ளை, எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது சொன்ன ஜெயிச்சிருக்கேன். அது உங்களுக்கு சொல்லிட்டேன். அதனால மோசேயை கண்டு எகிப்து நடுங்க ஆரம்பிச்சது, எகிப்து தேசம் நடுங்க ஆரம்பிச்சது. ஏன்னா எகிப்துக்கெல்லாம் நிறைய தெய்வம் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் பார்வோன் தான் ஆட்சியாளர் தான். அவனுக்கு ஆண்டவர் ஆரம்பிச்சாரு, மோசே தேவனாக்கிறார். உனக்கு விரோதமாகிற பிரச்சனையை ஆண்டு கொள்ளும்படி தேவன் பிரச்சனைகளை ஜெயம் எடுக்கிற வல்லமை உங்க கரத்துல கொடுத்திருக்கிறாரு. நீ அதை மீட்டு எடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. ஆனா பிரச்சனைகள் என்ன செய்யக்கூடாது? கூக்குரல் வேண்டிய அவசியம். யார் கூக்குரல் விடணும்? ஆப்போசிட் பார்ட்டி தான் செய்யணும். பிசாசு நம்மளை கண்டு அழணும், ஐயோ இவன் வந்துட்டான் அப்படின்னு. என்ன அப்படின்னு பேய் சத்தம் போட்டு நம்ம அப்படி இல்லை என்ன அப்படின்னு நம்ம கேட்கணும். அதை ஆஃப் பண்ணணும். ஆமே. அப்படி எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை பேர் பேய் ஓட்டிருக்கீங்க? எத்தனை பேர் செய்வன் உடச்சிருக்கீங்க?
இது வரைக்கும் செய்யல,
இன்னைக்கு ட்ரைனிங் உங்களுக்கு இருக்கு. எத்தனை பேர்? என்ன நான் வலிமையா பயன்படுத்தி சொன்னாலும் அமைதியா. இப்போ எதற்கு மோச சொன்ன மாதிரி நான் திக்குவாய் ஆண்டவரே, மந்தனாவுக்கான ஆண்டவரே, இந்த மாதிரி என்னை ஆண்டவரே பாஸ்ட் பார்த்துடக்கூடாது, பாஸ்ட் வேற சொல்லிடக்கூடாது. இன்னைக்கு பிரதீப் சொல்லிட்டான் நான் பிசாசு ஓட்டுறேன் அப்படின்ட்டான். ஏன்னா அவன் தான் நைட்ல வெளியே போய் பயந்துக்குவான். இப்ப அவன் சொல்றான் நான் ஓட்டுறேன்டா. ரெடியாப்பா? நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளையா எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள் சொன்னா பிசாசு உங்களுக்கு என்ன செய்யும்? அதனாலதாங்க இந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள பிசாசு என்னன்னா ஏதோ இருந்தான். ஆதாம் ஏவாள் யார சாயல படைக்கப்பட்டிருந்தாங்க? இப்ப ஆண்டவர் மாதிரியே இருக்கும் ஆதாம் ஏவாள் வந்து ஆதாம் வந்து கடவுள் சாயல இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இவன் சாத்த பாடிட்டு வந்தான் அப்படின்னு பாக்குறான். எங்கடா எங்க கடவுள் நிக்கிறாங்க, ரெண்டு கடவுள் தெரியுது அப்படின்னு பாக்குறான். இப்ப இந்த நல்ல பாட்டு தான் போயிடுச்சு அவருக்கு. சோ அப்படியே வேதத்துல ஜாலியா அப்படியே பாடி கையில் ஆடி வந்து பார்த்து நிக்கிறான். என்னடா ரெண்டு கடவுள் தெரியுது?
பார்க்கிறோம். ஓ, ஆண்டவர் உண்டாக்குன ஆதாம் அப்படியே கடவுளமா இருக்கிறான். இது நமக்கு ஒத்து வராது சாமி, ஒத்து வராது. இவனை பார்க்கும்போது தான் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆண்ட போனா விழுந்து வந்துட்டு ஏவாள் இப்போ ஆசை பிடிச்சவங்க, பொம்பளைல ஆசை பிடிச்சவங்க தான். அவன் பண ஆசை, நகாசை, அது மாதிரி அவன் அங்கே போய் சொன்னான், நீ இது சாப்பிட்டா கடவுளை போல ஆயிடுது. முதல்ல அவன் கடவுளை போல தான் இருக்கிறான். தன் நிலை உணராத போது சாப்பிட்டான். தன் நிலையை அறியாத போது பாவத்துக்கு உட்படுறோம். நம்ம யாருக்கும் தெரியாத போது பாவம் செய்யறோம். ரைட்? நம்ம ஆண்டவர் பிள்ளைகள்னா பாவம் செய்ய மாட்டோம். ஆண்டவர் பிள்ளைகள் என்பது பாவம் செஞ்சிடும். அந்த உணர்வு அவர்கள் இழந்தார்கள். சாயல் மாற்றப்படுது, பாவ சாயல் ஆனார்கள். பாவ சாயல் யாரு? பிசாசு. பிசாசு மாதிரி. இப்ப யார் சாயலா யார் சாயலா மாட்டான்? புரியுதா உங்களுக்கு? இப்ப நீங்க யார் சாயலா இருக்கீங்கன்னா வீட்டுல போய் கண்ணாடி பார்த்து தெரிஞ்சுக்கணும். நான் அதை சொல்றது நீங்க சொல்லும்போது சில பேர் ஒனிடா டிவியில முதல்ல ஒன்று வருவேன், மொட்டை படத்துக்கு கொம்பு வச்சு வாழ வச்ச மாதிரி, அது மாதிரி என்னை பாக்குறீங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆகிய இந்த நாளிலே உங்கள் இக்கட்டுகளில் உதவி செய்கிற தேவன். அப்படித்தான் நம்ம கேட்டேன், இக்கட்டு எனக்கு உதவி செய்கிற தேவன் சொன்னா இல்ல, இனிமேல் இக்கட்டுகள் உதவி செய்கிற ஆண்டு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆமென். இத்தனை நாள் வாங்கிட்டீங்க, கொடுக்கணும்னா மாற போறேன். இத்தனை நாள் பயந்து இருந்தேன், இதான் ஜெயம் எடுக்கணும்னா மாற போறேன். அப்படிதான் ஆண்டவர் நம்மை மாத்திட்டு இருக்காரு. ஆமென்.